வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வேரோ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC previous year questions பார்த்துட்ருக்கோம். அந்த வழியில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து 3 கேள்விகள். 2014, 2016, 2017 கேட்கப்பட்ட புவியியல் கேள்விகள், Group 2A கேட்கப்பட்ட மொத்தம் சேர்த்து 19 கேள்விகள். நம்ம நேர கேள்விகளுக்கு போகலாம். முதல்ல வந்து 2014 உள்ள கேள்விகள் 6 கேள்விகள். கீழ்கண்ட கருத்துக்களில் தவறானதை சுட்டி காண்பிக்கவும். கருத்துக்கள். 1. முதன் முதலில் புவி அதிர்வு ஏற்படும் இடத்தை புவி அதிர்ச்சி மையம் என அழைக்கப்படுகிறது. 2. டொர்னடோ புயல் எஸ் வடிவத்துடன் இருக்கும். 3. ஹர்மட்டன் காற்று சகாராவின் கிழக்கு பகுதியில் வீசுகிறது. 4. இக்னியஸ் என்ற வார்த்தையானது லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. A3, B4, C2, D1. சரியான பதில் C2. இரண்டாவது கேள்வி, கீழ்காணும் மாசுபடுத்திகளை பொருத்துக. காற்று மாசுபடுத்தி, உலோக மாசுபடுத்தி, படிய வைக்கப்பட்ட மாசுபடுத்தி, உயிர் மாசுபடுத்தி. நேரமாக பதிலுக்கு போயிடலாம். சாய்ஸ் ஏ 2, 3, 4, 1. காற்று மாசுபடுத்தி குளோரின், உலோக மாசுபடுத்தி காட்மியம், படிய வைக்கப்பட்ட மாசுபடுத்தி தார், உயிர் மாசுபடுத்தி ஆந்த்ராக்ஸ். மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? எரிகற்கள், எரிநட்சத்திரம், வால் நட்சத்திரம் பூமியை சுற்றி வருகிறது. ஹேவிஸ் வால் நட்சத்திரம் 100 வருடத்திற்கு ஒரு முறை தோன்றும். பால்வழி மண்டலம் நூற்றுக்கணக்கான நட்சத்திரங்கள். A1, B2, C3, D4. சரியான பதில் A1. நான்காவது கேள்வி, பின்வரும் இணைகளை கருத்தில் கொள்க. இரும்பு தாது படிவங்கள்: பப்புதான் மலைகள் கர்நாடகா, பாதம்கார் கோவா, டாலி ராஜ்கிரா ஒரிசா, குண்டம் சுர்லா சத்தீஸ்கர். மேற்கண்ட அல்லது மேற்குறிப்பிட்ட இணைகளில் எது சரி? A1 மட்டும், B 1 மற்றும் 2, C 2 மற்றும் 3, D 2 மற்றும் 4. சரியான பதில் A1 மட்டும். ஐந்தாவது கேள்வி, பின்வரும் மாநிலங்களை மக்கள் தொகையோடு ஒப்பிடுக. 2011 மக்கள் தொகை: மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து. நம்ம நேர சாய்ஸ் போயிடலாம். A2, 4, 1, 3. Manipur 19,80,602, Meghalaya 10,91,014, Mizoram 29,64,007, Nagaland 27,21,756. ஆறாவது கேள்வி, கடலின் பரப்பளவை அதற்குரிய பேராழியுடன் பொருத்துக. அட்லாண்டிக் பெருங்கடல் 165 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர், இந்திய பெருங்கடல் 82, பசிபிக் பெருங்கடல் 73, ஆர்க்டிக் பெருங்கடல் 14. நேர பதிலுக்கு போயிடலாம். டி 2 3 1 4. அட்லாண்டிக் பெருங்கடல் 82 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர், இந்திய பெருங்கடல் 73,000 ஸ்கொயர் கிலோமீட்டர், பசிபிக் பெருங்கடல் 165 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர், ஆர்க்டிக் பெருங்கடல் 14 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர். இதுக்கப்புறம் வர்றது வந்து Group 2A 2016. இதில் 6 கேள்விகள் தான். கொஸ்டின் நம்பர் 7, அஸ்னோஸ்பியர் என அழைக்கப்படும் புவியின் பகுதி. சிமா, மேல் மேண்டில், கீழ் மேண்டில், வெளிக்கருவம். சரியான பதில் பி மேல் மேண்டில். எட்டாவது கேள்வி, சிக்கிம் மாநிலத்தின் உயிர்நாடி என அழைக்கப்படும் ஆறு. A Manas, B Lohit, C Sankosh, D Teesta. சரியான பதில் டி டீஸ்டா. ஒன்பதாவது கேள்வி, சூரியவல சுற்றுப்பாதைகளில் அதிக வேகத்தை கொண்டுள்ள கோள். ஏ புதன், பி வெள்ளி, சி புவி, டி செவ்வாய். சரியான பதில் ஏ புதன். பத்தாவது கேள்வி, ஹாஸ்ட் என அழைக்கப்படும் மலை. ஏ மடிப்பு மலை, பி பிண்டமலை, சி எரிமலை, டி எஞ்சிய மலை. சரியான பதில் பி பிண்டமலை. 16வது கேள்வி, கடல் தரையில் அதிக நிலப்பரப்பை ஆக்கிரமித்து இருப்பது. கண்டத்திட்டுக்கள், கண்ட சரிவுகள், ஆழ்கடல் சமவெளி, கடல் ஆழிகள். சரியான பதில் சி ஆழ்கடல் சமவெளி. 12வது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள மலை வாழிடங்கள் அவை அமைந்துள்ள மாநிலங்களோடு பொருத்துக. அரக்கு, குல்மார், குலு, சில்லாங். இந்த பக்கம் ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், மேகாலயா, ஆந்திரா. நம்ம நேர பதிலுக்கு போயிடலாம். பி 4 1 2 3. அரக்கு ஆந்திர பிரதேசம், குல்மார் ஜம்மு காஷ்மீர், குலு இமாச்சல பிரதேசம், ஷில்லாங் மேகாலயா. இதுக்கப்புறம் வரக்கூடிய கேள்விகள் வந்து Group 2Aல கேட்கப்பட்ட 2017 கேட்கப்பட்ட புவியியல் கேள்விகள் 7 கேள்விகள். 13வது கொஸ்டின், தம்மபாணி எவ்விடத்தின் பழைய பெயர்? A Tamil Nadu, B Keralam, C Sri Lanka, D Karnataka. சரியான பதில் சி ஸ்ரீலங்கா. 14வது கேள்வி, பயிரிடக்கூடிய நிலங்கள் 1 முதல் 5 ஆண்டுகள் உழப்படாத பொழுது அது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏ பயன்பாடற்ற விளைநிலம், பி நடப்பாண்டு தரிசு, சி பிற தரிசு, டி நிலையான மேய்ச்சல் நிலம். சரியான பதில் சி பிற தரிசு. 15வது கேள்வி, கங்கை பிரம்மபுத்திர அலையாத்தி காடுகளில் முக்கியமாக காணப்படும் மர வகையானது. ஏ ரோடோடென்ட்ரான்ஸ், பி கடின பனவகை, சி லாரல்ஸ், சி ஜினிபர். சரியான பதில் பி கடின பனவகை. 16வது கேள்வி, தவறான பொருத்தத்தை கண்டுபிடிக்கவும். இந்திய ஐரோப்பிய குடும்பம் ஆரியா, ஆஸ்திரிய குடும்பம் நிசாடா, திராவிட குடும்பம் திராவிடா, சைனர் திபேத்திய குடும்பம் முண்டா. சரியான பதில் டி சைனர் திபேத்திய குடும்பம் முண்டா. 17வது கேள்வி, சூப்பர்னோவா என்பது ஒரு வெடி விண்மீன். சாதாரண பார்வைக்கு புலப்படாத கடைசி 2 சூப்பர்னோவா எந்த வருடங்களில் தெரிந்தது? ஏ 1600 மற்றும் 1980, பி 1601 மற்றும் 1982, சி 1604 மற்றும் 1987, டி 1605 மற்றும் 1997. சரியான பதில் சி 1604 மற்றும் 1987. 18வது கேள்வி, மிகச்சிறிய மெர்க்குரி கோளானது சூரியனை சுற்றி வர 88 நாட்கள் மட்டுமே ஆகின்றது. ஏனெனில் ஏ அதன் அளவு, பி சுழலும் வேகம், சி சூரியனிடமிருந்துள்ள தூரம், டி அதன் மெல்லிய வளிமண்டலம். சரியான பதில் சி சூரியனிடமிருந்து உள்ள தூரம். 19வது கேள்வி, பின்வரும் பேரிடர்பாடுகளை அதன் வகைப்பாட்டோடு ஒப்பித்து பொருத்தி விடை காண்க. பனிப்புயல், ஆழிப்பேரவை, அணுவிபத்து, தொற்றுநோய், நீரியல், சுகாதார, வளிமண்டல மற்றும் மானுட, இதெல்லாமே பேரழிவுகள். சாய்ஸ் வந்து டி 3 1 4 2. பனிப்புயல், வளிமண்டல பேரழிவு, ஆழி பேரலை, நீரியல் பேரழிவு, அணு விபத்து, மானுட பேரழிவு, தொற்று நோய், சுகாதார பேரழிவு. ஸோ இந்த குரூப் 2Aல 3 கொஸ்டின் இருந்தது. நம்ம மூணையும் சேர்த்து ஒரே எபிசோடில் பார்த்துட்டோம். நம்ம இன்னொரு Geography கொஸ்டின்ஸ் அடுத்த இதில் பார்ப்போம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.